எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தி நாம் தினமும் பார்க்குற ராசி பலனில் பனிரெண்டாவதாக வரக்கூடிய ராசி தான் மீனம் ராசி. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது, சாதகமான பலன்கள் அமைய போகிறதா அல்லது பாதகமான பலன்கள் அமைய போகிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் எப்படி கவனமாக இருக்க வேணும், அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனகாரனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால பணத்தை விட மனம்தான் பெரியது அப்படின்னு வாழக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. உங்களை யாராவது அவமானப்படுத்திட்டா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வச்சிருவீங்க. உங்களோட இமேஜ் எங்கேயுமே எப்போதுமே பாதிக்கப்படக்கூடாது என்பதில் ரொம்பவும் எச்சரிக்கையாகவே நீங்கள் இருப்பீங்கன்னே சொல்லலாங்க. வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாயே உங்களோட ஒன்பதாம் அதிபதியாகவும் வராரு. ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே வாக்குனால, அதாவது பேசிய நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமாக அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சந்திரன் வராரு. உங்களுக்கு குழந்தை பிறந்த உடனேயே சட்டென்று வாழ்க்கை தரம் மேம்படுறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்பட போகுதுங்க. உங்களில் பல பேர் நீண்ட தூரம் பயணம் செய்து வேலைக்கு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட போகுதுங்க. எட்டுக்கு உரியவன் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால திடீர் பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு ரொம்பவும் ஆர்வம் இருக்குன்னே சொல்லலாங்க. ஆயுள்காரராகிய சனி துலாம் ராசியில் உச்சம் அடைந்திருக்கிறதுனால நீண்ட ஆயுள் உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால தந்தையை முன்னுதாரணமாக கொண்டு நீங்கள் ரொம்ப ஒரு முன்னேற்றமான பாதையில் செல்வீங்கன்னே சொல்லலாங்க. அப்பாவை பின்பற்றினாலும் கூட வித்தியாசமாக முயற்சி செய்வதில் ரொம்பவும் ஆர்வம் கொண்டு இருப்பீங்க. இந்த மாதமானது ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ஆகிய ரெண்டு முக்கிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளதுங்க. இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பகவான் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் நீச்ச நிலையில இருந்து விலகி மேஷ ராசியில சஞ்சரிக்க உள்ளாரு. இப்படி பல நி முக்கிய நிகழ்வுகள் இந்த சித்திரை மாதத்துல நடக்க இருக்குன்னு சொல்லலாங்க. மீன ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூணாம் இடத்திலும் சனி பகவான் ராசியிலும் அமர்ந்திருக்கிறாரு. சுக்கிர பகவான் ராகுவும் அமர்ந்திருக்கிறாருங்க. ஏழரை சனியில தற்போது சென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ராசிநாதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட சென்ம சனியும் சென்ம ராகுவும் இருக்கிறதுனால புதிய விஷயங்களை செய்யும்போது நீங்கள் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. எந்த ஒரு விஷயமானாலும் கூட ஆக்ரோஷத்துடனும் கோபத்துடனும் இருப்பீங்க.
விட்டு கொடுத்து போவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மீனம் ராசி பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. அனைவருக்குமே முன்னோடியாக வாழ்ந்து வரும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம்னே சொல்லலாங்க. குரு பகவான் மே பதினொன்று வரைக்குமே மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து உங்களோட ராசிக்கு ஏழு ஒன்பது பதினோராம் இடங்களை பார்க்கறதுனால நண்பர்களால் அனுகூலங்கள் உண்டாக போகுதுங்க. குடும்பத்தில் நிம்மதி, கூட்டு தொழிலில் ஆதாயம் கிடைக்க போகுது. பெரியோர்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. அதே மாதிரி வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண வயதினருக்கு தகுதியான வரன் அமைய போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லலாங்க. வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கும் கணவரை பிரிந்தவர்களுக்கும் மறுமணத்திற்குரிய வாய்ப்புகளை இப்போது உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே படிப்பில் ரொம்ப அக்கறை அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. மாதம் முழுவதுமே சுக்கிரன் ராசிக்குள்ளே உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. பொன் பொருள் சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மாதம் முழுவதுமே சூரியன் உச்சம் சஞ்சரிக்கும் நிலையில விரய சனியின் பார்வையும் குடும்பஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால முடிந்த வரைக்குமே நீங்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தைகளில் நிதானமாக பேசுறது, யோசித்து நீங்கள் பேசுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. யாரிடமே உங்களோட கோபத்தை இந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்த வேண்டாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே உயர்கல்விக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக அமையுங்க. பணியாளர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படுவதும் உடன் பணிபுரிவோரை அனுசரித்து செல்வதும் ரொம்பவும் முக்கியமாகவே சொல்லப்படுதுங்க. இந்த மாதமானது மேலும் சிறப்பாக அமைய நடராஜரை வழிபட நன்மை உண்டாகுன்னு சொல்லலாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்க விரும்பும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது முயற்சியால் முன்னேற்றம் காணும் மாதமாக அமைய போகுதுங்க. விரயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து பல வகைகளிலும் செலவுகளை அதிகரித்து வரும் நிலையில் தன குடும்பாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடைகிறதுனால பிள்ளைகள் நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் அனைத்துமே விலகப் போகுதுங்க. பூர்வீக சொத்துல உண்டான பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரப்போகுது. மனதில் புதிய சிந்தனை அரும்பும்னு சொல்லலாங்க. உங்களோட விருப்பம் எதுவோ அதை தேடி மனம் இயங்கும். கடந்த ஒன்றை வருடங்களாக உங்களோட ராசிக்குள்ள சஞ்சரித்த ராகு பகவான் ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனுன்னே சொல்லலாங்க. அதே நாளில் கேது ஏழாம் இடத்தை விட்டு ஆறாம் இடத்திற்கு செல்றதுனால கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே, அவமானம், நெருக்கடி எல்லாமே உங்களை விட்டு செல்ல போகுதுங்க. உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே விலகி ரொம்பவும் ஆரோக்கியம் நடமாடும் மாதமாக உண்டாக போகுதுங்க. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுன்னு சொல்லலாங்க.
வெளி வட்டாரத்தில் மீண்டும் உங்களோட செல்வாக்கு உயரப்போகுதுங்க. உங்களை விட்டு விலகி சென்றவங்க மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் அமைய போகுது. போட்டியாளர்கள் பலம் இழப்பாங்கன்னு சொல்லலாங்க. வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். கையில் இருக்கும் பணத்தை வந்து நீங்கள் சேமித்து ஒரு பேங்க்கில் போட்டு வைக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்ததுங்க. இல்லை அப்படின்னா வீண் செலவு ஏற்பட்டு பணம் கரையிறதுக்கான ஒரு நேரமாகத்தான் இந்த நேரமானது இருக்குன்னே சொல்லலாங்க. என்னதான் பிரச்சனைகள் வந்தால் கூட சிம்ம ராசிக்குள்ளே உச்சமாக சஞ்சரிக்கும் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை வழங்குவார், வரவிற்கும் வழிகாட்டுவாருன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி சந்தோஷத்திற்கு வாய்ப்பளிப்பார். உங்களுடைய சுய வாழ்க்கை என்பது நீங்கள் நினைத்தபடி இருக்கும் அப்படின்னாலுமே முடிந்த வரைக்குமே நீங்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் பேச்சில் நிதானமாக இருப்பதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே உயர்கல்விக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக கிடைக்கும். விவசாயிகள் கவனமுடன் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. குச்சனூர் சனி பகவானை வழிபட நன்மைகள் அனைத்துமே உண்டாகி உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையும்னே சொல்லலாங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றம் காண உங்களுக்கு இந்த சித்திரை மாதமானது யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. புத பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றி பாதையை கொண்டு செல்லுன்னு சொல்லலாங்க. தெளிவாக நீங்கள் சிந்தித்து லாபம் வரும் என தெரிஞ்சால் மட்டுமே எந்த ஒரு வேலையிலுமே நீங்கள் ஈடுபடுங்க. வியாபாரம் தொழிலில் இருந்து வந்த சின்ன சின்ன தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலக போகுதுங்க. பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடிவிற்கு வரப்போகுது. கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்க போகுதுங்க. கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் வரக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைய போகுதுங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா புதிய இடம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. குரு பகவானின் பார்வையால் பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் வருமானத்தில் குறைவே இருக்காதுங்க. உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலக போகுதுங்க. ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரித்து மனதில் நிறையவே ஆசைகளை உண்டாக்கி வந்த ராகு ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் விரயஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களோட செயல்பாட்டில் மாற்றம் இருக்குன்னே சொல்லலாங்க. குடும்பத்தினர் ஆலோசனைகளை ஏற்று நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையுங்க. தவறான நண்பர்களை விட்டு விலகிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. திருமண வயதினருக்கு வரன் அமையக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. வேலைக்கான முயற்சியில் எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு கூடிய விரைவில் கிடைக்க போகுதுன்னே சொல்லலாங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே கவனமாக செயல்படுவது ரொம்பவும் சிறந்ததுங்க. ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் சுக்கிரனால் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாக போகுதுங்க. பொன் சேர்க்கை, பொருள் சேர்க்கை, பணப்புழக்கம் அதிகரிக்குன்னே சொல்லலாங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அப்படின்னாலுமே கூட கையில் இருக்கும் பணத்தை இந்த காலத்தில் பத்திரப்படுத்த வேண்டும் ஒரு கட்டாயம் இருக்குன்னே சொல்லலாங்க.
நகை இடத்துல முதலீடு செய்தால் இழப்பை தவிர்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்குமே பெரியோர்களோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டால் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக அமையும்னு சொல்லலாங்க. திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்தாலே திருப்பம் ஏற்படுங்க. அனைவருமே இதை தவறாமல் செய்யுங்க. உங்களுடைய இந்த மாதமானது யோகமான மாதமாக அமையப்போகுன்னே சொல்லலாங்க. இந்த வீடியோவில் மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பேக் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.